Hello friends, welcome to beginners garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் ரிலேட்டடான வீடியோ தான். இப்போ வந்து நான் என் கணவர் வந்து எனக்கு இந்த முத்துத்தோடு வாங்கிட்டு வந்தார். இது ஹைதராபாத்லேருந்து வாங்கிட்டு வந்தார். இது வந்து கவரிங் தான். ஆனால் இதில் இருக்கிற அந்த முத்து மட்டும் ஒரிஜினலு. இது வந்து கவர்மெண்ட் ஷாப்பில் வாங்கிட்டு வந்தார். இல்லைன்னா இது ஒரிஜினல்னு நான் சொல்ல மாட்டேன். இது சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ இதை வச்சு நான் என்ன அஸ்ட்ராலஜிக்கல் இது சொல்ல போகிறேன்னா, இப்போ என்னாச்சுன்னா, இதை வாங்கிட்டு வந்து நான் போட ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாமிக்கு பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். இதில் என்னாச்சுன்னா, இவ்வளோ நாளாக நானும் தண்ணி ஊற்றிட்டுருக்கேன், எனக்கு சளி பிடிக்கவும் இல்லை, என் உடம்புல எதிர்ப்பு சக்தி இருந்துச்சு, நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்தேன். இதில் இப்போ கடைசியாக என்னாச்சுன்னா, இதை போட்டேனோ இல்லையோ அந்த ஒரு பத்து நாளாக ரெகுலராக சளி பிடிக்கவும் மாற்றி மாற்றி அதை விடாமல் எனக்கு சளி பிடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு எனக்கு காரணம் தெரியல. அப்புறம் நான் நல்லா ஒரு யோசித்து பார்க்கும்போது தான், இது பத்து நாள் நமக்கு ஏன் இந்த சளி பிடிச்சது விடவே மாட்டேங்குது அப்படின்ட்டு ஒரு எவ்வளோ வைத்தியம் பண்ணி என்ன பண்ணியும் நல்லாவே ஆகலை. அப்புறம் தான் கண்டுபிடிச்சேன். இது வந்து நான் என்னோடய அனுபவத்தினால நான் இதை சொல்கிறேன். இந்த முத்துத்தோடு தான் காரணமாக இருக்கக்கூடும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு ஆய்வு. இது வந்து இப்போ நெல்லை வசந்தன் ஐயாலாம் சயின்டிஃபிக்காகவே அதனோட அந்த மூலக்கூறுகளையெல்லாம் சயின்டிஃபிக்காக போட்டு ஒரு புக் எழுதியிருக்கிறாரு. வசந்தனின் வண்ண எண்ண ஜாலங்கள் வண்ண ஜாலங்கள் அப்படிங்கிற புக்கு, வசந்தனின் வண்ண ஜாலங்கள் அப்படிங்கிற ஒரு புக்கில் இது இந்த மாதிரி நவரத்னங்களை பற்றின அதில் வச்சு மருந்து தயாரிக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் அவ்வளோ டீட்டெயிலாக அருமையாக எழுதியிருக்கிறாரு. எப்படி இவர் எல்லா துறையிலையும் நுழைஞ்சு இப்படி ஒரு, இப்போ அஸ்ட்ராலஜி தெரிஞ்சவங்களுக்கு சயின்ஸ் அவ்வளோ தெரியாது, சயின்ஸ் தெரிஞ்சவங்களுக்குமே இந்த அஸ்ட்ராலஜியில் போய் இந்த மாதிரி ஒரு ஆய்வு பண்ணுறது தெரியாது. அவர் வந்து இந்த மாதிரி ஒரு அருமையான ரெண்டிலும் எல்லாமே கலந்த ஒரு கலவையாக இருந்திருக்கார். சயின்ஸ்லேயும் ஓரளவுக்கு நாலேஜ் இருக்கிறவங்கனால தான் இந்த மாதிரி எழுத முடியும். அஸ்ட்ராலஜிலையும் அவருக்கு இது ரெண்டும் கலந்த நாலேஜ் இருக்குங்காட்டி தான் இந்த மாதிரியான ஒரு அருமையான ஒரு விளக்கங்கள் வந்து நமக்கு கிடச்சிது. நான் அதை சிந்திச்சு பார்க்கும்போது தான் இந்த முத்து தான் நம்ம உடம்பை கெடுத்ததுக்கு காரணமாக இருக்கக்கூடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கோ இல்லை வீட்லேயோ ஒரு வேளை நீங்கள் இந்த முத்து தோடுகள் முத்து நகைகள்லாம் போட்டிருக்கும்போது கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பார்த்துக்குங்க. இந்த மழை காலம், இந்த குளிர்காலத்தில் நாம் இந்த முத்தை பயன்படுத்துறதுனால கூட இந்த நோய் வரலாம். இதையவே நாம் இந்த முத்தை ரிவர்ஸாக எப்படி பயன்படுத்தலாம்னா, வெயில் காலத்தில் நமக்கு மிக மிக சூடு, நம்ம உடம்பு தாங்க முடியாமல் இரிட்டேட்டிங்காக இருக்கும்போது, அந்த வெயில் தாக்கம் அதிகமாக மிக மிக அதிகமாக இருக்கும்போது, அந்த பங்குனி மாதம் சித்திரை மாதம் சமயத்தில் நம்ம இந்த முத்து நகைகளை நிறையா அணியும் போது அந்த வெயிலோட தாக்கத்திலிருந்து நம்ம அது பாதுகாக்கக்கூடும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தான் இப்போ இந்த குளிர்காலத்துக்கு உகந்த நகைகள் எது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருவேளை நமக்கு மாணிக்கமாகவோ பவளமாகவோ இருக்கக்கூடும். பவளம் வந்து செவ்வாய்க்கு உண்டானது, மாணிக்கம் ரூபி அப்படிங்கிறது சூரியனுக்கு உண்டானது. இந்த நகைகள் அணியும் போது நம்ம உடம்புல சூட்டு ஏற்படுத்தி நம்மளோட இந்த குளிர்கால நோய்களை தடுக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கக்கூடுங்கிறது என்னோட ஒரு சாதாரணமான ஒரு ஒரு ஆய்வில் தான் இருக்கிறேன். எனக்கு அதை எப்படி ஆய்வு பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக தெரியாது. ஆனாலும் நீங்கள் முத்து நகைகள் இந்த குளிர்காலத்தில் அணிகிறவங்க ஜாக்கிரதையாக அதை அணியலாமா வேண்டாமா அப்படின்னு குழந்தைங்களுக்கெல்லாம் அணிவிக்கும் போது கொஞ்சம் பார்த்து அணிவிச்சுக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றின கருத்து உங்களுக்கு ஏதாச்சும் இருந்ததுன்னா உங்கள்கிட்ட நான் ரொம்ப வரவேற்கிறேன். எல்லோரும் அவங்கவுங்க கருத்து சொன்னீங்கன்னா தான் நம்ம எல்லோரும் ஷேர் பண்ணிக்கும்போது நிறைய புதிய விஷயங்களும் தகவல்களும் அருமையான கருத்துக்களும் வெளிவரும் அப்படிங்கிறது என்னோடய விருப்பம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.